வணக்கம் நேர்களே. முதலில் தலைப்புச் செய்திகள். பற்றி எரியும் நகரங்கள், தீவிர வலதுசாரிகளால் போர்க்களமாகும் பிரித்தானியா. ஒலிம்பிக் போட்டிகள், பயண கட்டணங்கள் மீண்டும் பழைய விலைக்கு திரும்பும். நெதர்லாந்தில் தரையில் வீழ்ந்து நொறுங்கிய விமானம், விமானி பலி. ஜெர்மனியில் சிறுவர்களால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு, விடுக்கப்பட்ட கோரிக்கை. அதிகாரப்பூர்வமாக அமலுக்கு வரும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உலகின் முதல் செயற்கை நுண்ணறிவு விதிகள். இத்தாலியில் அதிர்ச்சி சம்பவம், அந்தரத்தில் ஊசலாடிய கேபிள் கார். வெனிசுலா அதிகாரிகளுக்கு 7 ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் விடுத்துள்ள அழைப்பு. படகு மூழ்கியதில் 2 புலம்பெயர்ந்தோர் பலி. இனி விரிவான செய்திகள். பற்றி எரியும் நகரங்கள், தீவிர வலதுசாரிகளால் போர்க்களமாகும் பிரித்தானியா. சிறார்கள் மூவர் கொல்லப்பட்ட சம்பவத்தை அடுத்து தீவிர வலதுசாரிகளால் முன்னெடுக்கப்படும் ஆர்ப்பாட்டம் மற்றும் வன்முறை சம்பவங்களால் பிரித்தானியா போர்க்களமாக மாறியுள்ளது. பல்வேறு நகரங்களில் தீவிர வலதுசாரிகள் மேற்கொண்ட ஆர்ப்பாட்டங்களில் வன்முறை வெடித்ததில் 90க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வன்முறையில் ஈடுபடும் தீவிர வலதுசாரிகளுக்கு எதிரான நடவடிக்கையை போலீசார் தொடர்ந்து முன்னெடுப்பார்கள் என்றே பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். மேலும் எந்தவொரு வன்முறைக்கும் மன்னிப்பு இல்லை என்பதை குறிப்பிட்ட பிரதமர் ஸ்டார்மர் தமது தெருக்களை பாதுகாப்பாக வைத்திருக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க காவல்துறைக்கு அரசாங்கம் ஒத்துழைக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஒலிம்பிக் போட்டிகள், பயண கட்டணங்கள் மீண்டும் பழைய விலைக்கு திரும்பும். ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவடைந்ததன் பின்னர் பயண கட்டணங்கள் பழைய விலைக்கு திரும்பும் என இல்து பிரான்சுக்கான பொது போக்குவரத்து அமைச்சகத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக் போட்டிகளுக்காக மெட்ரோ கட்டணங்கள், RER சேவைக்கான கட்டணங்கள் மற்றும் பேருந்து கட்டணங்கள் 2 மடங்காக அதிகரித்துள்ளன. இந்த விலையேற்றம் பாரிஸ் மக்களை வெகுவாக பாதித்துள்ளது. இந்த நிலையில் பழைய விலைக்கு கட்டணங்கள் திரும்பும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போட்டிகள் நிறைவடைந்தவுடன் மீண்டும் கட்டணங்கள் முன்னர் இருந்த விலைக்கு மீண்டும் திரும்பும் எனவும் பொது போக்குவரத்து அமைச்சகத்தின் தலைவர் அறிவித்துள்ளார். நெதர்லாந்தில் தரையில் வீழ்ந்து நொறுங்கிய விமானம், விமானி பலி. நெதர்லாந்தில் A58 அதிவேக நெடுஞ்சாலையில் விமானம் ஒன்று வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் விமானி உயிரிழந்துள்ளார். நேற்றைய தினம் பிரேட்டா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. பிரீட்டா என்று அழைக்கப்படும் விமானிகள் போதனா நிறுவனத்திற்கு சொந்தமான விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. விமானம் சரியாக பராமரிக்கப்படாமையே இந்த விபத்துக்கான காரணம் என சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் குறித்த விமான நிறுவனம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் சிறுவர்களால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு விடுக்கப்பட்ட கோரிக்கை. ஜெர்மனியில் 14 வயதுக்கு உட்பட்ட சிறுவர் சிறுமிகள் குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபடுவதில் அதிகரிக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனியில் சிறுவன் அல்லது சிறுமி குற்றவியல் சம்பவத்தில் ஈடுபட்டால் அவர்கள் 14 வயது நிறைவடைந்த பின் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும். தற்பொழுது 14 வயதுக்கு உட்பட்டவர்களுடைய குற்ற செயல்கள் அதிகரித்து வருகின்ற காரணத்தினால் இந்த வயது எல்லையை குறைத்தல் வேண்டும் என்று பல அரசியல்வாதிகள் அரசாங்கத்திற்கு அழுத்தத்தை கொடுத்து வருவதாக தெரிய வந்துள்ளது. அதிகாரப்பூர்வமாக அமுலுக்கு வரும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உலகின் முதல் செயற்கை நுண்ணறிவு விதிகள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் உலகின் முதல் செயற்கை நுண்ணறிவு சட்டம் வியாழனன்று முறையாக அமுலுக்கு வந்தது. செயற்கை நுண்ணறிவு சட்டம் 27 நாடுகளின் கூட்டமைப்பில் உள்ள குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் அதே வேளையில் வளர்ந்து வரும் AI துறையில் முதலீடு மற்றும் புதுமைகளை ஊக்குவிக்கும் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். தயாரிப்பில் பல ஆண்டுகளாக AI சட்டம் ஐரோப்பாவில் AI நிர்வாகத்திற்கான ஒரு விரிவான விதி புத்தகமாகும். ஆனால் வேகமாக முன்னேறி வரும் தொழில்நுட்பத்திற்கான பாதுகாப்பு தடுப்புகளை உருவாக்க இன்னும் துடிக்கும் மற்ற அரசாங்கங்களுக்கு இது வழிகாட்டியாகவும் செயல்படுத்தப்படலாம். இத்தாலியில் அதிர்ச்சி சம்பவம், அந்தரத்தில் ஊசலாடிய கேபிள் கார். வடக்கு இத்தாலியில் டொஃபெனே மலைத்தொடரில் 30 சுற்றுலா பயணிகள் கேபிள் காரில் பயணம் செய்து கொண்டிருந்த நிலையில் குறித்த கேபிள் காரை மின்னல் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து காரில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பயணிகள் அச்சத்தில் தங்கள் உறவினர்களுக்கு வீடியோ கால் அழைப்புகளை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் இறுதி நேரத்தில் அவர்கள் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டுள்ளனர். வெனிசுலா அதிகாரிகளுக்கு 7 ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் விடுத்துள்ள அழைப்பு. இத்தாலி, பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் ஸ்பெயின் உள்ளிட்ட 7 ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் கூட்டாக கடந்த வார இறுதியில் முழு வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்காக வாக்காளர் பட்டியலை உடனடியாக வெளியிடுமாறு வெனிசுலா அதிகாரிகளுக்கு அழைப்பு விடுத்ததாக இத்தாலிய பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. வெனிசுலாவின் தேர்தல் கவுன்சில் 2013 முதல் ஆட்சியில் இருக்கும் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை ஜூலை 28 தேர்தலில் 51% வாக்குகளுடன் வெற்றி பெற்றதாக அறிவித்தது. இது எதிர்க்கட்சியின் மோசடி குற்றச்சாட்டுகளை உடனடியாக தூண்டியது. எதிர்க்கட்சி வேட்பாளர் எட்மண்டோ கோன்சாலஸ் 67% வாக்குகளை பெற்றிருக்கலாம் என்று அதன் சொந்த விரிவான எண்ணிக்கை காட்டுகிறது. படகு மூழ்கியதில் 2 புலம்பெயர்ந்தோர் பலி. இத்தாலிய நகரமான சிசிலியின் தென்கிழக்கே 17 மைல் தொலைவில் 30க்கும் மேற்பட்டவர்களை ஏற்றிச் சென்ற படகு மூழ்கியதில் 2 புலம்பெயர்ந்தோர் உயிரிழந்துள்ளனர் மற்றும் ஒருவரை காணவில்லை என இத்தாலிய கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது.
சனிக்கிழமை பிற்பகுதியில் கடலோர காவல்படை படகு மற்றும் ஒரு விமானம் அந்த பகுதிக்கு சென்று 34 பேரை மீட்டு சைராகுஸ் துறைமுகத்திற்கு கொண்டு சென்றது என ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. படகில் இருந்த குடியேற்றவாசிகள் சிரியா, எகிப்து மற்றும் படகில் இருந்த குடியேற்றவாசிகள் சிரியா, எகிப்து மற்றும் வங்காள நாட்டினராவர்.